நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதத்தை பார்ப்போம். என் பெயர் பிர்முலி முர்மு, ஒடிசாவின் மயூர்பஞ்சில் இருந்து. ஐந்து வருடங்களுக்கு முன்பு என் கழுத்தில் வீக்கம் ஏற்பட்டது. காலப்போக்கில் அது வளர்ந்து நான் நிரந்தரமான ஜுரத்தால் பாதிக்கப்பட்டேன். நான் பல்வேறு மருத்துவர்களை கலந்தாலோசித்து மருந்துகளை உட்கொண்டேன். ஆனால் வீக்கம் குறையவில்லை, காய்ச்சலும் போகவில்லை. பிரச்சனையை மேலும் சிக்கலாக்க வீக்கம் குறையாமல் அதிகரித்தது. டாக்டர்கள் அதிலிருந்து மாதிரி எடுத்து தொற்றுக்கான காரணத்தை பரிசோதித்தனர். ஆனால் எதையும் கண்டறிய முடியவில்லை. நான் தொடர்ந்து காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு ஆறு மாதங்களாக படுக்கையில் கிடந்தேன். நான் மிகவும் உதவியற்றவனாக உணர்ந்தேன். நோயை கண்டறிய முடியாவிட்டாலும் உடனடியாக அறுவை சிகிச்சைக்கு செல்லுமாறு மருத்துவர்கள் அறிவுறுத்தினர். இல்லையெனில் அது மிகவும் தீவிரமான ஒன்றாக மாறிவிடும் என்றார்கள். அறுவை சிகிச்சை போகலாமா வேண்டாமா என்ற குழப்பத்தில் இருந்தேன். அப்போதுதான் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் பக்தர் ஒருவர் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக தாமரை பாதங்களில் சரணடைந்து பூர்ண குணமடைய பிரார்த்தனை செய்யும்படி எனக்கு அறிவுறுத்தினார். நவக்கிரக ஹோமத்தில் கலந்து கொள்ள நான் சங்கல்பம் எடுத்து ஆரோக்கிய பிராப்தி வேண்டிக் கொண்டேன். அதன் பிறகு காய்ச்சல் குறைய ஆரம்பித்தது. நான் படுக்கையில் இருந்து எழுந்தேன். வீக்கம் தானாக வடிந்தது. அதிலிருந்து இரத்தமும் சீழும் வெளியேறியது. சில நாட்களில் அது முற்றிலும் குணமானது. ஆரோக்கிய பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நன்றி செலுத்துவதற்காக நவக்கிரக ஹோமத்தில் கலந்து கொண்டேன். நீண்ட கால நோயிலிருந்து என்னை விடுவித்து அறுவை சிகிச்சையின்றி என்னை குணப்படுத்திய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு என் இதயத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி கூறுகிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக கமல பாதங்களில் எல்லையற்ற வணக்கங்கள்.